ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சந்திரசேகர் வந்து பிரீத்தியை வந்து சக்திக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. சக்தி வந்து பேசுகிறாரு. சந்திரசேகர் கேட்குறாங்க, எங்கப்பா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து சென்னைக்கு தான் போயிருக்கா கண்மணி கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே பார்த்து பூக்காரக்கா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பவானி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அன்பும் கண்மணியும் பொன்னி கிட்ட பேசி சக்தி கூட அமுச்சு வச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு ஜெயா வராங்க. ஏன்னா உங்க மருமக எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி அங்கே போய் அசிங்கப்பட்டு வரப்போறா, அப்பதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஜெயா போயிடுறாங்க. கண்மணியோட மாமியார் வந்து சொல்றாங்க, கண்மணிக்கு வந்து தாலி பிரிச்சு கோக்கலாம் நாளைக்குன்னு சொல்லிட்டு. என்ன நீ திடீர்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மாமியார் கேட்குறாங்க. ஸ்வேதாக்கோ மயூரிக்கோ அதுல விருப்பம் இல்லை. பொன்னி வந்து சொல்றாங்க, இந்த சடங்குலாம் பண்ணா வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் கூடும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தாலி சரடு வாங்குறதுக்காக பொன்னி, கண்மணி அவங்க மாமியார்லாம் போயிடுறாங்க. சக்தி அந்த பிளேஸ்க்கு வராரு. ஸ்வேதாவும் மயூரி சேல்ஸ்மேன்னு நினைச்சு சக்தியை வந்து அவாய்ட் பண்றாங்க. சக்தி வந்து இது அன்பு வீடு தானேன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க அன்போட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி வந்து ஆமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.